ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, நேற்று பிளஸ்ஸி அக்கா வந்துட்டு இந்த பலாப்பழம் கொடுத்துட்டு போனாங்க, கொஞ்சம் பீஸு. அதை நாம் கட் பண்ணி சாப்பிட்லாம், ஓகேவா? பலாப்பழத்தை பார்த்தாலே எங்கள் தாத்தா ஞாபகம் தான் வரும், எங்கள் வீட்டு ஞாபகம் தான் வரும். ஆக்சுவலி எனக்கு வந்து பலாப்பழம் ஸ்மெல்லும் பிடிக்காது, பலாப்பழமும் பிடிக்காது, மாம்பழமும் பிடிக்காது, தேங்காவும் பிடிக்காது. Because எங்கள் வீட்டில் எங்கே பார்த்தாலும் இந்த பலாப்பழமும் தேங்காவும் மாங்காவும், ஐயோ அந்த ஸ்மெல், இந்த வெயில் நாள் வந்துருச்சுனால அந்த ஸ்மெல்லு வீடு ஃபுல்லாக கிடக்கும். மாட்டுக்கொட்டா ஃபுல்லாக வெறும் பலாப்பழமாகவே கிடக்கும், வெரைட்டி வெரைட்டியாக. வரவங்க போகிறவங்களாம் தூக்கிட்டு போவாங்களா, தலைவலி வந்துடும் அந்த ஸ்மெல்லு, ரொம்ப ஓவர் ஸ்மெல்லு. மாம்பழம் ஈமிக்கும் ஒரு பக்கம், ஐயோ என்னால் முடியாது. இந்த பலாப்பழத்தை நல்லா செலக்டடாக ஒரு மரம் அப்படின்னு நம்ம நம்ம வீட்டுக்குன்னு ஒதுக்கி வச்சுருப்பாங்க, நம்ம சொந்தக்காரவங்களுக்கு நம்ம வீட்டுக்குன்னு. அடி வேர்லேருந்து நுனி வரலையும் காய்ச்சிருக்கும். ஒரு ஆளால் கட்டி பிடிக்க முடியாது, அவ்வளோ பெருசு காய்ச்சிருக்கும். அதை ஒன்று அப்படியே அறுத்துட்டு வந்து என்ன செய்வாங்க தாத்தா, அரிஞ்சு எல்லாருக்கும் ஒரு பெரிய குண்டானில் போட்டு தள்ளி வச்சுட்டு அவருக்கு மட்டும் ஒரு பிளேட்டில் நல்லா எடுத்து வச்சுப்பார். ஆனால் பிளஸ்ஸி அக்கா ரொம்ப thank you so much இந்த பலாசொலை கொடுத்ததுக்கு. பசங்க சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட மாட்டேன். எங்கள் தாத்தா இந்த மாதிரி கொட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீட்டு நீட்டாக உருவி எடுத்து வச்சுருப்பார், கிழிச்சி. அதை ஒரு பவுலில், ஒரு பித்தளை பவுலில் தட்டில் எடுத்து வச்சுப்பார். ஒரு பவுலில் நெய், ஒரு பவுலில் தே தேன் வச்சுருப்பார். அந்த சொலையை அப்படி எடுத்து இதில் ஒரு தொடு, அதில் ஒரு தொடு தட்டு அப்படியே அப்படியே உறிஞ்சி சாப்பிடுவார். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அவர் சாப்பிட்றத பார்த்தாலே எச்சி ஊறும் நாக்கில். அப்படி சாப்பிட்டா நாலு பலாசொலை சாப்பிட்டா தான் உடம்புக்கு வந்து கூலிங்காக. நாலுக்கு மேலே சாப்பிடும்போது ரொம்ப சூடாமா வயிற்றால போகுமா. அதனால் அந்த தேன்லையும் அந்த நெய்யிலையும் அப்படி தொட்டு அப்படி நினச்சி சாப்பிடும்போது ஈவன் பண்ணிடுமா, அந்த கூலிங்காக தான் இருக்குமா, சூடாகாதான். அந்த பலாப்பழத்தில் உள்ள பெனிஃபிட்ஸ் எல்லாம் உடம்புக்கு போய் சேருமா. இதுதான் உண்மையாக. அதனால் அப்படி சாப்பிடுவாராம். இது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுன்னா எங்கள் தாத்தா மாதிரி தான் சாப்பிட்ணும். நல்லா சூடாக நாலு இட்லியை வச்சு தேங்காய் சட்னியை ஊற்றி அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் அது தலையில் ஊற்றி லெமனை ஒரு ஆஃப் மூடியை புழிஞ்சு ஊற்றி அப்படி தொட்டு சாப்பிடுவார். சாப்பிட்றதெல்லாம் எங்கள் தாத்தா மாதிரிலாம் சாப்பிடவே முடியாதுங்க. அப்படி சாப்பிடுவார், அப்படியே எச்சு ஊறும். அதனால தான் சாப்பாடுன்னா என்ன சொல்கிறது, இப் சாப்பிட்டா இப்படி சாப்பிட்ணும், இல்லைன்னா சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி. பலாசொலை ரொம்ப ஸ்வீட்டாக நல்லா இருந்துச்சு. Thank you so much Blessy அக்கா.